Welcome to our channel Employment Job Tamil வேலைவாய்ப்புகள். இந்த YouTube channel full and full job detail, job opening, வேலை தொடர்பான இன்ஃபர்மேஷன், வேலை வாய்ப்பு தகவல் இது மட்டும் தான் பார்த்துருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் L&T இதில் ஓப்பனிங் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிசைனில் கேட்டிருக்காங்க. Fresher அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு கேட்டகரியுமே ட்ரை பண்ணலாம். Diploma or BE graduates, mechanical, triple ECE, civil இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு இதில் நாலேஜ் இருந்தாலும் நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். 28 மே தான் அதை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். டிசைன் இன்ஜினியருக்கான ஓப்பனிங் இது. நம்மளுடைய வெப்சைட்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கோம். இதில் ரீசன்ட் போஸ்ட் இதில் போனீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் அப்டேட்ஸ், லேட்டஸ்ட்டாக போஸ்ட் பண்ணது எல்லாமே வரும். அதன் பிறகு நம்மளுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று இருக்கும், அதையும் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் இவங்க கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் மென்ஷன் பண்ணல. ஸோ ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த வாய்ப்பு பிளேஸ்மெண்ட் இருக்கும். Design of components and subsystem of off road vehicles, இதில் டிசைன்ஸ் காம்பனன்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதோட ஒரு கிரியோ என்ற சாஃப்ட்வேர் தான் கேட்டிருக்காங்க மெயினாக. ப்ரீவியஸாக நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒரு மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் கம்பெனி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிரியோ சாஃப்ட்வேர் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுவும் கிரியோ தான் கேட்டிருக்காங்க. சாலிட் ஒர்க்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நிச்சயமாக அவங்களுக்கும் சாலிட் ஒர்க்ஸ் ஓப்பனிங் வரும். Strong knowledge of design of manufacturing, design of manufacturing இதில் நல்ல நாலேஜ் இருக்கணும். GD and T dimension engineering இது தெரிஞ்சிருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு எதாவது ஐடியா இல்லைன்னா நீங்கள் இதை அப்படியே காப்பி பண்ணி கூகுளில் பேஸ்ட் பண்ணி நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், நிறைய ஐடியா கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் ரெஸ்யூமை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி ரெடி பண்ணி அனுப்புங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல ரிப்ளை வரும். ஸோ பயன்படுத்திக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள். அப்ளை நோ கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். Thank you, all the best.